இனியாவோட நிலைமையை பார்க்கும்போது யாருக்கெல்லாம் ரொம்பவே பரிதாபமாக இருக்குது. இதுக்கப்புறம் இனியாவோட வாழ்க்கையில் இனியா தான் கரெக்டான ஒரு முடிவு எடுக்கணும். இந்த கேடுகட்ட நிதிஷை தூக்கி போட்டு இனியா தாராளமாக அவங்க வீட்டுக்கே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்க? மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை போட்டு கூடவே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க அன்பு உறவுகளே. இனி வரப்போகிற எபிசோடில் என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரொடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். ஆஃபீஸ்க்கு போன இனியாவுக்கு ரொம்பவே அதிர்ச்சியான பல விஷயங்கள் நடக்குது. இங்கே நிதிஷ் பற்றிய எல்லா விஷயத்தையுமே இனியா தெரிஞ்சுக்கிறாங்க. ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. அப்போ தான் யோசித்து பார்க்குறாங்க. சில டைம் வித்தியாசமாக நிதிஷ் பண்ணதெல்லாம் அவங்க யோசித்து பார்க்கும்போது தான் எல்லாமே வந்து கனெக்ட் ஆகுது. ரொம்பவே கோவத்தோடு இருக்கிறாங்க. உடனே இதை ஃபஸ்ட்டு அப்பா கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபிக்குமே கால் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஃபோனை எடுக்கிறாங்க. ஆனாலும் அவங்களுக்கு மனசு வரல, வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வீட்டுக்கு கிளம்பி வராங்க. செம்மையான கோவத்தில் தான் வந்து நிற்கிறாங்க. வந்து பார்க்கும்போது இங்கே பார்த்தீங்கன்னா செலிப்ரேஷனுக்கு எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சுருக்கிறாங்க. எல்லாருமே ரிலேட்டிவ்ஸ்லாம் வந்திருக்கிறாங்க. இதை பார்த்த இனியா வந்து இந்த டைமில் நம்ம இதை பற்றி பேசுகிறது கரெக்டாக, எல்லார் முன்னாடியும் அசிங்கப்படுத்துறது நல்லா இருக்காது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேமிலியிலேருந்துமே எல்லாருமே வருவாங்க, ரொம்பவே ஃபீல் பண்ணுவாங்க, அவங்க முன்னாடி நம்ம சீன் க்ரியேட் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா வந்து முடிவு பண்ணுறாங்க. அவங்க ரூமுக்கு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது இங்கே நடுவால் நிதிஷ் வராரு. நிதிஷை பார்த்த இனியாவுக்கு பயங்கர கோவம் வருது. அப்படியே முறைச்ச மணி இருக்கிறாங்க. உங்ககிட்ட நான் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உங்ககிட்ட பேசுகிறதுக்கு எனக்கு சுத்தமாக விருப்பமே கிடையாது. இப்போ எதுக்கு நீங்கள் இப்படிலாம் நடந்துக்கிறீங்க? நீங்கள் பண்ணுறது எதுவுமே வந்து நல்லா இல்லை, ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது, ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக நடந்துக்கிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உனக்கு தெரியாதா, இது எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், உன்னால தான் நான் இப்படிலாம் வந்து இருக்கிறேன், உன்னால தான் நான் குடிக்கிறேன், சரியா? நீ அந்த ஆகாஷ் கிட்ட இப்போ வரைக்குமே நீ காண்டாக்டில் தான் இருக்கிற, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசிகிட்டு இருக்கிறாரு. மூடுறீங்களா? ஆகாஷ் பற்றி நான் அப்போவே உங்ககிட்ட கிளியராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். இதுக்கப்புறம் சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ஆனால் உங்களை பற்றி தான் நான் தெரிஞ்சுக்க வேண்டிய நிறையா விஷயங்கள் இருக்குது. நீங்கள் என்கிட்ட எதுவுமே மறைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. உன்ன மாதிரி புத்தி எனக்கெல்லாம் கிடையாது, நான் எதுவுமே மறைக்கலை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே அப்படியே கேஷுவலாக அந்த நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. ஓ அப்படியா, உங்களை பற்றி நீங்கள் பண்ணுறத கேட்டால் உங்கள் டாடி ஒரு மாதிரி சொல்கிறாங்க, உங்கள் மம்மி ஒரு மாதிரி காரணம் சொல்கிறாங்க. ஆனால் அவங்க சொல்கிறது எல்லாமே பொய்ன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். நீங்களே சொல்லுங்கள், இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருந்தீங்க, நீங்கள் எதுவுமே என்கிட்ட இருந்து மறைக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து மறுபடியுமே கேட்குறாங்க. இங்கே நிதிஷ் இருந்துக்கிட்டு பயங்கர கோவப்படுறாங்க. அடச்சி வாயை மூடு, உன்ன மாதிரி நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், மறுபடி மறுபடி வந்து என்கிட்ட இப்படிலாம் வந்து நீ கேட்டு இருக்காத, நான் மறைக்கணும்னு அவசியமே இல்லை, போயும் போய் உன்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த டைமில் வந்து ஒரு குரல் வந்து இனியாவை கூப்பிடுது. செல்லக்குட்டி இனியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம எழில் வந்து நிற்கிறாரு. உடனே நம்ம இனியா வந்து இப்படி திரும்பி பார்க்குறாங்க. அவங்க அண்ணனை பார்த்த சந்தோஷத்தில் பார்த்தீங்கன்னா கோவத்தை அப்படியே மறந்துட்டு வேகமாக ஓடி போயிட்டு எமோஷ்னல் ஆயிடுறாங்க. நம்ம எழில கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. ஏண்டா இனியா என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து சமாளிக்கிறாங்க. இங்கே பாக்கியாவோட வீட்டில் இருந்துமே எல்லாருமே வந்து கிளம்பி வந்துடுறாங்க.
இங்கே எழிலை பார்த்து அவங்களுக்குமே ரொம்பவே ரொம்ப சர்ப்ரைஸாக தான் இருக்குது. பாக்கியா இருந்துக்கிட்டு என்னடா எழில் சடனாக இப்படி யாருக்கிட்டையும் சொல்லாமல் வந்து நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எல்லாம் குட்டிமாக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு சொல்லிட்டு தான் வந்தேன் லட்டுக்கு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா, ஏன் ஒரு ஃபோனில் கூட நீ பர்த்டே விஷ் பண்ணலாமே, இதுக்காக நீ மெனக்கட்டு வரணுமாடா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என் தங்கச்சியை விட எனக்கு என்ன முக்கியமா, என்னம்மா நீ பேசிகிட்டு இருக்கிற, நான் இங்கே வந்தால் நான் இனியா அவ்வளோ சந்தோஷப்படுவா, அதனால தான் நேரில் வந்தேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் அப்படியே பார்த்தீங்கன்னா ஷாக்காகி தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எங்கே நிதிஷ் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இந்த நிதிஷ் வந்து கிளம்புறதுக்காக வந்து போயிருக்கிறான், கொஞ்ச நேரத்தில் கிளம்பி கீழே வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாக்கியா இருந்துக்கிட்டு இனியாம்மா டைம் ஆகிடுச்சுல, நீனும் போயிட்டு சீக்கிரம் ட்ரெஸ் மாற்றிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவை வந்து அனுப்பிச்சி விட்றாங்க. இனியா வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டே தான் அவங்களோட ரூமுக்கு போகிறாங்க. இந்த விஷயத்தை நம்ம எப்படி நம்ம வீட்டில் உள்ளவங்க கிட்ட வந்து சொல்கிறது, உண்மையாகவே இதை கேட்டால் அவங்க ரொம்பவே மனசுடைஞ்சு போயிடுவாங்க. எல்லா பேரும் நினச்சிட்டு இருக்கிறாங்க நம்ம ரொம்பவே சந்தோஷமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒரு கேடுகட்ட குடும்பத்தில் நம்மளை கல்யாணம் பண்ணி கொடுத்து இப்படி நம்ம வாழ்க்கையவே நாசம் பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியாவுக்கு வந்து ரொம்பவே கோவம் தான் வருது. இன்னொரு பக்கம் கண்டிப்பாக இன்றைக்கி வந்து நம்ம வாழ்க்கையை நாசம் பண்ண இவங்க யாரையுமே சும்மாவே விடக்கூடாது சுதாகர் குடும்பத்தை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. நம்மளை பற்றியே யோசிக்கல, நம்ம எதுக்கு மற்றவங்க முன்னாடி இவங்க அசிங்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்கணும், சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து பார்த்திங்கன்னா ரூமுக்கு போயிட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு கிளம்பி வராங்க. ரொம்பவே டல்லாக தான் இருக்கிறாங்க. அவங்க ஃபேஸில் கொஞ்சம் கூட சிரிப்பை காணோம். சுதாகரும் அவங்க ஒய்ஃபும் பார்த்திங்கன்னா அவங்க சைடு ரிலேட்டிவ்ஸ் கிட்ட இனியாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாங்க. இனியாவை பார்த்தா அவங்க ரிலேட்டிவ்ஸ் ரொம்பவே அழகாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இனியா வந்து எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் அமைதியாகவே இருக்கிறாங்க. இங்கே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு என்னங்க இவளுக்கு ஆச்சு, ரொம்ப தான் பிகு பண்ணிக்கிட்டு இருக்கிறா, முகத்தில் கொஞ்சமாச்சும் சிரிப்பு இருக்கான்னு பாருங்கள், நம்ம இவ்வளோ தூரம் இவளுக்காக பண்ணியிருக்கிறோம், ஆனால் கொஞ்சம் சிரிக்கலாம்ல, ஏன் இப்படி இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க. விடு, எதனாலும் நிதிஷை பற்றி தான் நினச்சி ஃபீல் பண்ணிகிட்ருப்பா, அவள் இனியா கிட்ட சரியாக பேசுகிறது இல்லைல்ல, அதனால இனியா கவலையாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நீ தேவையில்லாமல் இனியா விஷயத்தில் தலையிடாமல் இரு, அதுவே நல்லது, போதும், அவளும் சந்தோஷமாக இருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சுதாகர் இருந்துக்கிட்டு வந்து சொல்கிறாங்க. சும்மா சும்மா நீங்கள் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிகிட்ருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சுதாகர் ஒய்ஃப் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இனியாவை நோட் பண்ண நம்ம பாக்கியா இருந்துக்கிட்டு, இனியாம்மா என்னாச்சு, இவ்வளோ சந்தோஷமான நேரத்தில் நீ எதுக்காக இப்படி சோகமாக இருக்கிற, கொஞ்சம் சிரிமா, அப்போ தானே பார்க்குறதுக்கு அழகாக இருப்ப அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம இனியா இருக்கிற நிலமையில பார்த்தீங்கன்னா நடிக்கிறது கூட அவங்களால முடியலை, சிரிப்பே அவங்க ஃபேஸில் வந்து வரலை, அவங்க நடிக்கலாம்னு நினச்சா கூட. உடனே பார்த்தீங்கன்னா என்னடா இது பிரச்சனையா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியா இருந்துக்கிட்டே கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, கொஞ்சம் தலை வலிக்குது, அதான் ஆஃபீஸ் போயிட்டு வந்தேன்ல அப்போலேருந்து எனக்கு கொஞ்சம் தலைவலி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி சரி, கொஞ்ச நேரம் தான்டா, அவ்வளோதான், ஃபங்க்ஷன் முடிஞ்சிரும்ல, அப்புறம் நீ போயிட்டு ரெஸ்ட் எடு, இப்போ சொந்தக்காரங்களாம் இருக்கிறாங்களா, அவங்க முன்னாடி கொஞ்சம் நீ நார்மலாக இருக்கிற மாதிரி காட்டிக்கோ, இல்லைன்னா அவங்க எதனாலும் பிரச்சனையாக இருக்குமோ, அதனால தான் பொண்ணு இப்படி இருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு எதனால தப்பாக நினச்சிக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம இனியாவும் சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சம் நார்மலாக இருக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலுமே அவங்களால சுத்தமாக முடியலை. இங்கே ஒரு மாதிரி நிதிஷை பார்க்கும்போது அப்படியே செம்ம கோவத்தோட முறைச்ச மணி நிற்கிறாங்க. இங்கே நிதிஷ்க்கு இனியாவை பார்த்துட்டு ஒன்றுமே புரியலை, என்னாச்சு இவளுக்கு, இவ ஏன் இன்னைக்கு இப்படிலாம் நடந்துக்கிறா, ஏதோ நம்ம ஏதோ மறைச்சிட்டோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாளே, இவளுக்கு என்ன உண்மை தெரிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவே யோசித்த மாதிரி இருக்கிறாரு. இதை பார்த்த நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு கேட்குறாங்க, என்னடா எதையோ யோசிச்சுட்டு இருக்கிற, உனக்கு இங்கே இருக்கிறதுக்கே பிடிக்கலன்னு தெரியும், வேறு வழி இல்லாமல் தான் இருக்கிற, கொஞ்சம் அது வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் பண்ணாமல் இரு, சொந்தக்காரங்களாம் வந்திருக்கிறாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது ஓகேம்மா, இந்த இனியா என்கிட்ட எப்போதும் இல்லாமல் ஏதோ மறைச்சிங்களா வச்சிங்களான்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டு இருக்கிறா, ரொம்பவே கோவமா என்னன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. என்னடா அப்படியா கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து, ஆமாம் அப்படி தான் வந்து என்கிட்ட கேட்டா, ரொம்ப ரொம்ப கோவமா, எனக்கே ஒன்றுமே புரியல, ஒரு வேளை என்னை பற்றி விஷயம் எதுவும் இந்த இனியாவுக்கு தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நிதிஷோட அம்மா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. ஏதோ பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிதிஷ் இருந்துக்கிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே இவங்க குசு குசுன்னு பேசுறதெல்லாம் இனியா வந்து பார்த்துட்டு இன்னும் கொஞ்ச நேரம்தான், அப்புறம் உங்களை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இனியா மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்ருக்குறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இனியாவோட ரியாக்ஷன் எல்லாத்தையுமே வந்து நம்ம கோபி நோட் பண்ணிவிட்டு, இனியா உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணும், வெளியே வரையா அப்படின்னு சொல்லிட்டு தனியாக அழைச்சிட்டு போகிறாங்க. என்னாச்சுடா இனியா, ஏன் நீ இவ்வளோ கோவமாக இருக்கிற, சோகமாக இருக்கிற, எதுவும் பிரச்சனையா? உன்னை எல்லாருமே நல்லா தானே பார்த்துக்கிறாங்க, உங்ககிட்ட நல்ல விதமாக தானே நடந்துக்கிறாங்க, உனக்காக ஒரு பார்ட்டியே அவங்க வந்து அரேஞ்ச் பண்ணியிருக்கிறாங்க, இந்த டைமில் நீ சந்தோஷமாக இருக்கணும்ல, அதை விட்டுட்டு ஏன் இப்படி வந்து நீ கோவமாக இருக்கிற? மாப்பிள்ளையும் நான் நேற்று வந்தப்போ ஒரு மாதிரி என்கிட்ட மூஞ்சி கொடுத்து பேசலை, மரியாதை இல்லாமல் வந்து போனார், எதுவும் மாப்பிள்ளைக்கு உனக்கு பிரச்சனையா, சரியாயிடுச்சா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கொஸ்டின் வந்து கேட்குறாங்க. உடனே இங்கே இனியா வந்து மொத்த கோவத்தையுமே வந்து கோபி மேலே கொட்டி தீத்துறாங்க. என் வாழ்க்கையே போயிடுச்சு, நானே என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு நிற்கிறேன், என்னால் எப்படி வந்து நார்மலாக இருக்க முடியும் சந்தோஷமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்படி என்னடா ஆச்சு இனியா, நல்லா தானே இருக்கிற, உன்னை பெரிய பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்குறோம், நீ சந்தோஷமாக தானே இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது நீங்களாக நினச்சிக்க வேண்டியதுதான், பணக்கார குடும்பத்தில் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டா சந்தோஷமாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் அர்த்தமா? நான் துளியளவு கூட சந்தோஷமாக இல்லை. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எனக்கு பார்த்து வச்ச மாப்பிள்ளை நல்லவன்லாம் கிடையாது, ரொம்பவே மோசமானவன், ஒரு கேடு கட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. இனியா சொல்கிற விஷயத்த கேட்டு இங்கே நம்ம கோபி ஷாக் ஆகுறாங்க. நீ கோவத்தில் ஏதாச்சும் பேசாத இனியா, அதெல்லாம் மாப்பிள்ளை ரொம்பவே தங்கமானவர் தான், ஏதோ உனக்கு அவருக்கு சண்டை, அதனால தான் அவர் இப்படிலாம் நடந்துக்கிறாரு, மற்றபடி எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உங்களுக்கு எதுவுமே தெரியாது, அதனால வந்து நீங்கள் இப்படிலாம் சொல்கிறீங்க, இங்கே பாருங்கள், இந்த ஃபோனில் இருக்க ஃபோட்டோவை பாருங்கள், இது யாருன்னு பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை எடுத்து நம்ம இனியா வந்து காட்டுறாங்க. அதை பார்த்த கோபி வந்து பயங்கர ஷாக் ஆகுறாங்க.
தெரியுதா? இவர் சரியான போதைப்பொருள் அடிக்டட். அது மட்டும் இல்லாமல் போதைப்பொருள் பிஸ்னஸ் கூட பண்ணி இவர் வந்து மாட்டியிருக்கிறாரு. இவர் ஒரு 1ஆம் நம்பர் அக்யூஸ்டு. எப்படியோ பணத்தை வச்சு இவரை வெளியே கொண்டு வந்துட்டாங்க. 6 மாதம் இவர் ஜெயிலில் தான் இருந்திருக்கிறாரு. சரிங்களா? எதை பற்றியுமே தெரியாமல் நீங்கள் அவசரப்பட்டு என்னை கல்யாணம் பண்ணி கொடுத்து உங்களுக்கு பிடிக்காத ஒருத்தனை கல்யாணம் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்க. என்னால் இதை மனசில் வச்சுக்கவே முடியலை. அப்படியே எனக்கு ரொம்பவே டிப்ரெஷனாக இருக்குது. எனக்கு இருக்கவே பிடிக்கல, வாழவே பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு ரொம்பவே ஒரு மாதிரி பேசிகிட்டு இருக்கிறாங்க. நம்ம கோபி உடஞ்சி போயிடுறாரு. ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஏன்பா இப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா வந்து கோபியை கட்டி பிடிச்சி ரொம்பவே எமோஷ்னலாக வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எங்கள் கோபியுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. இப்படி பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா கிட்ட பதில் சொல்ல முடியாமல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குற்ற உணர்ச்சியில் நிற்கிறாரு. இனியாம்மா, உன் காலில் கூட நான் விழுந்து மன்னிப்பு கேட்குறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு. எனக்கு இந்த விஷயம் தெரியாதுமா, ஏதோ அவசரப்பட்டு நான் விசாரிக்காமல் வந்து உன்னை கல்யாணம் பண்ணி கொடுத்தது தப்பு தான். இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கப்புறம் என்னால் என்ன பண்ணுறதுனே தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதுக்கப்புறம் என்னப்பா பண்ண முடியும், என்ன டாடி பண்ண முடியும், அவ்வளோதான், என் வாழ்க்கை மொத்தமாக போச்சு. இதுக்கப்புறம் நான் மூலையில் உட்காந்து அழ வேண்டியதான், இதை விட்டால் வேறு வழி என்ன இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட சில விஷயங்கள் நான் சொல்லலை. 3 டேஸ் தொடர்ந்து அவர் இப்படி தான் வந்து குடிச்சிட்டு ஒரு மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். சரி, ஏதோ பிரச்சனை என் மேலே இருக்கிற கோவத்தில் தான் வந்து இப்படிலாம் பண்ணாருன்னு சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் அது அவருக்கு ஒரு அடிக்டடு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இப்போ தானே தெரியுது. நைட்டு தூங்குற டைமில் ஒரு மாதிரி வித்தியாசமாக பண்ணுவார், சைக்கோ மாதிரி வந்து நடந்துக்குவார். எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கும். இதெல்லாம் உங்ககிட்ட நான் சொல்லலை, ஏன்னா நீங்கள் கவலைப்படுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் நான் இந்த வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு நாளும் அப்படியே நரகத்தில் இருக்க மாதிரி தான் எனக்கு இருக்கும். எனக்கு ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம இனியா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இனியாவும் நம்ம கோபியும் பேசிகிட்டு இருக்க இடத்துக்கு பாட்டி வந்துடுறாங்க. பாட்டி வந்துட்டு என்னாச்சு, ஏன் இனியா அழுதுட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எங்கள் கோபி இருந்துக்கிட்டு சமாளிக்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ஆனந்த கண்ணீர் தான். இனியா ரொம்பவே சந்தோஷமாக இருக்காள், இங்கே அவளுக்காக இப்படிலாம் வந்து பண்ணுறாங்களே அதை நினச்சி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆமாம் ஆமாம், பாட்டி இனியாக்காக பண்ணி வச்ச கல்யாணம் இல்லை சும்மாவா, இனியா எப்போதுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாட்டி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இங்கே இனியாவுக்கு அந்தளவுக்கு பாட்டி மேலே ஆத்திரமாக இருக்குது. ஆனால் அதை எதையுமே வெளியே காட்டிக்காமல் அப்படியே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் லைட்டாக வந்து சிரிக்கிறாங்க. சரி இனியா டைம் ஆயிடுச்சுல, கேக் கட் பண்ணணும், போகலாமா உள்ளக்கா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியாவை வந்து அழைச்சிட்டு உள்ளக்க வராங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எல்லா பேரும் இருக்கிறனால வேறு வழி இல்லாமல் நிதிஷ் கூட சேர்ந்து கேக்கையுமே கட் பண்ணுறாங்க. நல்லாவே செலிப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஃபேஸில் கொஞ்சம் கூட சந்தோஷமே கிடையாது. இதை எல்லாமே ஒரு பக்கம் நம்ம பாக்கியம் வந்து நோட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. என்னாச்சு இனியாக்கு, ஏன் இவ இப்படி இருக்கிறா, இப்படி இவளுக்கு சர்ப்ரைஸ் பண்ணால் அவளுக்கு ரொம்பவே பிடிக்குமே, அந்த இப்படிலாம் அவள் இருக்க மாட்டாளே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா ஒரு பக்கம் மனசை போட்டு குழப்பிட்டு நிற்கிறாங்க. ஒரு மாதிரி டென்ஷனாக இருக்கிறத பார்த்துட்டு எழில் வந்து பாக்கியா கிட்ட வந்து பேசுகிறாங்க. அம்மா என்னாச்சு, நீ எதுக்காக இப்படி வந்து அப்செட்டாக இருக்கிற, ரொம்பவே டென்ஷனாக அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போது விஷயத்த நம்ம எழில்கிட்ட பாக்கியா வந்து சொல்கிறாங்க. என்னன்னு தெரிலடா, இனியாவை அப்பையிலேருந்து பார்க்குறேன், அவள் முகத்தில் கொஞ்சம் கூட சிரிப்பு இல்லை, ஏதோ பிரச்சனையாக இருக்குமோ, அவளை நினச்சா எனக்கு ரொம்பவே கவலையாக இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா அவள் நல்லாதாம்மா இருக்கிறா, அவள் இதெல்லாம் வந்து டக்குன்னு அவளால் ஏற்றுக்க முடியலை, ஒரு சந்தோஷத்தில் தான் இருக்கா, நான் அவளால் வெளிக்காட்டிக்க முடியல அதிர்ச்சியில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே எழில் இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. இல்லைடா எனக்கு மனசுக்கு எதுவுமே சரியாக படலை, இனியாவுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கும் போல் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது மனசில் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அம்மா நீயா எதனாலும் குழப்பிக்கிறாத, உனக்கு சுதாகர் விஷயத்தில் வந்து கொஞ்சம் சில விஷயங்கள் நடந்தனால நீ வந்து தப்பாகவே நினச்சிட்ருக்கிற, இனியா நல்லா தான் இருக்கிறா, நீ சந்தோஷமாக இரு அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்துகிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கேக்கெல்லாம் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் ரொம்ப நேரம் கழிச்சு தான் இங்கே கவுன்சிலர் வராரு. கவுன்சிலர் வந்துட்டு பாக்கியா கிட்டேயுமே வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. கொஞ்சம் டைம் ஆகிடுச்சு சிஸ்டர், எதுவும் நினச்சிக்கிறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கே இனியா பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இங்கே இனியா கிட்டே போயிட்டு பேசுகிறாங்க. கிஃப்ட்டையுமே வந்து கொடுக்குறாங்க. அந்த டைமில் நிதிஷ் வந்து பக்கத்தில் இல்லை. அப்புறம் பேசிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நிதிஷ் வந்து ரூமில் இருந்து வர்றாரு கீழே. நிதிஷை பார்த்ததுமே இங்கே கவுன்சிலருக்கு பயங்கர கோவம் வருது. இவன் எப்படி இங்கே, இவன் சரியான கேடு கெட்டவனாச்சே, இவன் சரியான பொம்பளை பொறுக்கி, ஒரு குடிகாரன் அப்படின்னு சொல்லிட்டு அந்தளவுக்கு ரொம்பவே ஆத்திரத்தில் நிற்கிறாரு. இவனால் நம்ம ஃப்ரெண்டோட பொண்ணு வாழ்க்கையே வந்து போயிடுச்சு, அந்த பொண்ணே இவனால் வந்து உயிரோட இல்லை, எல்லாத்துக்கும் காரணம் இவன் தான். ஆனால் இப்போது எதுவுமே தெரியாத மாதிரி இப்போது நல்லா சந்தோஷமாக தெரிஞ்சிட்ருக்கிறானே இந்த வீட்டில் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம கவுன்சிலர் வந்து அப்படியே அந்தளவுக்கு கோவப்படுறாரு. ஸ்ட்ரெயிட்டாக டேய் நீ எங்கடா இங்கே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிதிஷோட சட்டையை போயிட்டு பிடிக்கிறாரு. இங்கே சுதாகர் அண்டு அவங்க ஒய்ஃப்லாம் பார்த்தீங்கன்னா என்னாச்சு, எதுக்காக இவரை போயிட்டு இப்படி பண்ணிகிட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஷாக்கில் இருக்கிறாங்க. இங்கே பாக்கியோட ஃபேமிலி கூட எதுக்காக இவர் இங்கே வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாரு, திரிஞ்சிட்டாருன்னு நினச்சோமே, மறுபடியும் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியா வந்து அப்படியே பயங்கர அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் இனியாவுக்கு இது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. எதுக்காக இந்த அங்கிள் வந்து நிதிஷ் மேலே இவ்வளோ கோவப்படுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் எல்லார் முன்னாடியுமே உண்மையை வந்து சொல்கிறாங்க. டே படுபாவி, என் ஃப்ரெண்டோட பொண்ணை அநியாயமாக கொன்னுட்டு எதுவுமே தெரியாத மாதிரி இப்போது பணத்தை வச்சு வெளியே வந்துட்டு இப்படிலாம் சுற்றிட்டு இருக்கிறியடா, உனக்கெல்லாம் கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லை, என் ஃப்ரெண்டு எவ்வளோ கஷ்டப்படுறான் தெரியுமா தான் பொண்ணு இல்லாமல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எங்கள் இனியாவுக்கு இது ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அப்போது நிறையா குற்றங்கள் வந்து இந்த நிதிஷ் பண்ணியிருக்கிறான், 1ஆம் நம்பர் அக்யூஸ்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியாவுக்கு நல்லாவே தெரியுது. இங்கே பாக்கியா இருந்துக்கிட்டு இங்கே பாருங்க, பாருங்க நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்க, இவர் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டால் கவுன்சிலருக்கு அப்படியே தூக்கி வாரி போட்ட மாதிரி இருக்குது. என்ன சொல்கிறீங்க சிஸ்டர், இவர் உங்கள் வீட்டு மாப்பிள்ளையா, உங்கள் பொண்ணோட ஹஸ்பண்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆமாம், ஏன் என்னாச்சு, நீங்கள் வேறு யாரோ நினச்சி இவர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இல்லை வேறு யாரோலாம் கிடையாது, எனக்கு நல்லாவே தெரியும், இவன் சரியான 1ஆம் நம்பர் அக்யூஸ்டு தெரியுங்களா, என்னோடய ஃப்ரெண்டோட பொண்ணை இவன் ஏமாற்றிட்டான், லவ் பண்ணுற மாதிரி லவ் பண்ணி அந்த பொண்ணை வந்து அவன் யூஸ் பண்ணிக்கிட்டு அப்புறம் கல்யாணம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே பிரச்சனை பண்ணனால அந்த பொண்ணுமே இப்போது அந்த உலகத்திலே இல்லை, சூசைட் பண்ணிக்கிச்சு. அது மட்டும் இல்லாமல் இவன் சரியான போதைப் பொருள் வந்து அடிக்டடு, இவன் என்ன வேணாலும் பண்ணுவான், அந்த டைமில் கொலை கூட பண்ண தயங்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னுமே நிதிஷ் பண்ண நிறையா விஷயங்களை வந்து கவுன்சிலர் அந்த இடத்துல எல்லார் முன்னாடியுமே வந்து சொல்கிறாங்க. இல்லை நீங்கள் தப்பாக புரிஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாக்கியாவோட வீட்டில் எல்லாருமே வந்து கவுன்சிலர் மேலே தான் கோவப்படுறாங்க. நீங்கள் வேணும்னே வந்து அம்மா மேலே இருக்கிற கோவத்தினால இப்படிலாம் வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு இருக்கிறாங்க. சுதாகர் இருந்துக்கிட்டு கவுன்சிலர்கிட்ட வந்து பேசுகிறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் தப்பாக நினச்சிட்டு இப்படிலாம் வந்து இது பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்பிருங்க, பிரச்சனை எதுவும் பண்ணாமல் போயிடுங்க, இல்லைன்னா உங்களுக்கு நல்லது இல்லை, போலீஸ்காரங்களை வர சொல்லி அப்புறம் வந்து உங்களுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து கரெக்டாக தான் பேசிகிட்டு இருக்கிறேன், கரெக்டாக தான் நடந்துகிட்ருக்கிறேன், சரிங்களா? நீங்கள் தான் இவனோட அம்மா அப்பாவா? ஓ, பெரிய பணக்கார குடும்பம், அதனால் ஈஸியாக நீங்கள் எல்லா விஷயங்களையும் மறைச்சிட்டிங்களே, பணத்தை கொடுத்து உங்கள் பையனையுமே வெளியே கொண்டு வந்துட்டீங்களே, இதுக்கெல்லாம் காலம் பதில் சொல்லும், நீங்கள் பணத்தால் வந்து என்ன வேணாலும் செய்யலாம்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கவுன்சிலர் வந்து ரொம்பவே வந்து ஆவேசத்தில் வந்து பேசிகிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் நம்ம இனியாவுக்கும் கோபிக்கும் விஷயம் நல்லாவே தெரியும்ல, அதனால் அவங்க ரொம்பவே ஷாக்கில் தான் நின்றுட்டு இருக்கிறாங்க. ஆனால் மற்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா கவுன்சிலர் மேலே கோவப்படுறாங்க. தயவு செஞ்சு பிரச்சனை பண்ணாமல் கிளம்புங்க, உங்களை ஃபஸ்ட்டு அம்மா இன்வைட் பண்ணதே தப்பு, ஏம்மா இவரெல்லாம் போயிட்டு இன்வைட் பண்ண, இவர் பண்ணதெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இல்லைடா, அவர் இப்போல்லாம் மாறிட்டார், ரொம்பவே நல்ல விதமாக தான் வந்து அவர் இது பண்ணிகிட்டு இருக்கிறாரு, எதுக்காக ஆனால் இப்போ இப்படி பண்ணுறாருன்னு சொல்லிட்டு ஒன்றுமே புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே கவுன்சிலர் இருந்துக்கிட்டு, சிஸ்டர் புரிஞ்சுக்கோங்க, நான் உண்மையாகவே சத்தியமாக பிரச்சனை பண்ணணும்னு சொல்லிட்டு எதுவுமே பண்ணலை, இவன் நல்லவன்லாம் கிடையாது, இவன் ரொம்பவே மோசமானவன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாக்கியா நல்லா சுத்தமாக அதை தாங்கிக்கவே முடியலை. தயவு செஞ்சு இங்கேருந்து கிளம்புங்க, உங்களை இன்வைட் பண்ணது ஏன் தப்பு தான், இந்தாங்க நீங்கள் வாங்கிட்டு வந்த கிஃப்ட்டு, இதையும் கொண்டு போங்க, உங்களால் என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு பிரச்சனைன்னா நான் கண்டிப்பாக பார்த்துட்டு அமைதியாக இருக்க மாட்டேன், தயவு செஞ்சு நீங்களே இங்கேருந்து கிளம்பிடுங்க அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து இங்கே பாக்கியா முதற்கொண்டு கவுன்சிலர் திட்டி அங்கேருந்து வெளியே அனுப்புகிறாங்க. ஆனால் கவுன்சிலர் ரொம்பவே உறுதியாக சொல்லிட்டு இருக்கிறாரு, நெக்ஸ்ட்டு இதுக்கப்புறமும் நம்ம அமைதியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இனியா வந்து வாயை திறக்க ஸ்டார்ட் பண்ணுறாங்க. கோபி இருந்துக்கிட்டு, இனியா அமைதியாக இருமா, நம்ம அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எதுக்குப்பா அமைதியாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இனியா ஆவேசத்தில் அவங்களுமே கத்த ஆரம்பிச்சுறாங்க. என்னடி ஆச்சு உனக்கு இனியா, இவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தால் இப்போ எதுக்காக நீயும் கத்துற அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அப்போது நம்ம கவுன்சிலர் வந்து பார்க்குறாங்க, அவர் சொன்ன எல்லா விஷயமும் உண்மைதான், இது எனக்கும் தெரியும், இப்போ தான் இன்னைக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் இனியா இருந்து கூட சொல்கிறாங்க. இனியா எதுனாலும் நீ பேசிகிட்டு இருக்காத, அவர் வந்து புரியாமல் பேசிகிட்டு இருக்கிறாரு, நீனும் வந்து பேசிகிட்டு இருக்கிற, அவர் வந்து சொல்கிறது எல்லாமே உண்மைதான், அதுக்கு எனக்கு அதுக்கு அவர் சொல்கிறதுக்கு என்கிட்ட ஒரு சில விஷயத்துக்கான ஆதாரம் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபோனில் இருக்கிற ஆதாரத்தை எல்லாரும் முன்னாடியுமே வந்து காட்டுறாங்க.
அதுக்கு முன்னாடி ஸ்ட்ரைட்டாக போயிட்டு சுதாகர்கிட்ட இனியா வந்து பேசுகிறாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி உங்கள் பையன் எங்கே இருந்தார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது என்னம்மா கேள்வி? சொன்னேன்ல அவன் ஃபாரின்லாம் படிச்சுட்டு அப்புறம் தான் வந்தான், கல்யாணத்துக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் இங்கே இந்தியாவுக்கு வந்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஓ, ஃபாரினில் வந்து உங்கள் பையன் வந்து படிச்சுட்டு இருந்தாங்களா? உங்கள் பையன் ஜெயிலில் இருந்தார் 6 மாதம், சரிங்களா? நீங்கள் பணத்தால் அவரை வந்து அந்த கேஸ்லேருந்து வெளியே கொண்டு வந்துட்டீங்க. அதானே உண்மை சொல்லுங்கள். உங்கள் ஒய்ஃப் ஏதோ ஏமால பழியை தூக்கி போட்டாங்க, ஏதோ ஃபஸ்ட் டைம் உங்கள் பையன் குடிக்கிற மாதிரி அது எல்லாத்துக்கும் காரணம் நான் தான் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு எல்லா உண்மையுமே தெரிஞ்சிருச்சு. உங்களுக்குலாம் அசிங்கமாக இல்லை? உங்கள் பையன் வாழ்க்கையை சரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணு வாழ்க்கையை நாசம் பண்ணிட்டீங்களே, நீங்களாம் நல்லா இருப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே இனியா இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக கேட்குறாங்க. அப்போ தான் இங்கே கவுன்சிலருமே மறுபடியும் வராரு. நான் தான் சொன்னேன்ல, கேட்டிங்களா? வேணும்னே ரொம்பவே பிளான் பண்ணி நம்ம பாப்பாவோட வாழ்க்கையை வந்து இவனுங்க வந்து நாசம் பண்ணியிருக்கானுங்க, இவனுங்களை சும்மாவே விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கவுன்சிலர் பார்த்தீங்கன்னா நிதிஷை புரட்டி எடுக்கிறாரு. கூடவே நம்ம கோபியுமே பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு அவருமே பார்த்தீங்கன்னா அப்படியே கொந்தளிச்சு பேசிகிட்டு இருக்கிறார். நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, நாங்கள் தப்பு பண்ணிட்டோம், கொஞ்சம் கூட விசாரிக்காமல் எங்கள் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுத்தது தப்பு தான், எங்கள் மேலே தப்பு அதிகமாகவே இருக்குது, ஆனால் நீங்கள் பண்ணதுக்கு நாங்கள் உங்களை சும்மா விட மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கோபியுமே ரொம்பவே கோவத்தோட பேசிகிட்டு இருக்கிறாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்துட்டு நம்ம பாக்கியா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அதிர்ச்சியில் நின்றுட்டு இருக்காங்க தான் சொல்லணும். இன்னொரு பக்கம் பாட்டி இருந்துக்கிட்டு தலையில் அடித்து அழுகுறாங்க, அவ்வளோதானா இப்படி நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி தாங்க பார்க்கணும். இனியா வந்து இந்த கேடுகட்ட நிதிஷை தூக்கி போட்டு நம்ம பாக்கியாவோட வீட்டுக்கே போகிறது தான் நல்லது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you for வாட்சிங். டாட்டா, பாய்.